இந்த வீட்டில் ஒரு பொம்பளை இருப்பேன் நாங்களே, எங்கன்னு தெரியல. அவ தான் இந்த வீட்டை பார்த்துக்கிறாளாம். நல்ல பெரிய இடமா தான் இருக்குது. பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. கார்டன் இருக்குது, வாக்கிங் போகிறதுக்கு இருக்குது, ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது. பரவாயில்ல, நம்ம எத்தனை வந்த பணத்துக்கு ஈஸியாக முடிச்சிடலாம் போல இருக்குது இந்த இடத்த. என்ன ஒரு கோடி சொல்லுவாங்களா? சொன்னால் வாங்கிடலாம். அது கீழே கம்மியாக கிடச்சாலும் வாங்கிடலாம். எப்பா சுற்றி பார்த்தாலும் அழகாக இருக்குது. ஆ ஆ மெட்ராஸில் இவ்வளோ பெரிய இடமா? சால்வு பண்ணலாம். ம் ஓகே.
யாரு யார் இது பூட்டின வீட்டுல திறந்த மாதிரி வர்றது? ஆ? கேட்டு பூட்டி தானே வச்சிருந்தேன். யார் நீங்க? என்ன வேணும் சொல்லுங்க சார். நம்ம வீடு தான், சொல்லுங்க.
ஊர்லேருந்து ஒரு கோடி ரூபாய் எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
ஆ. ஒரு கோடியா? சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இந்த இடம் எனக்கு முடிச்சே ஆகணும். முடிச்சு கொடுத்துரு.
அப்படிங்களா?
உனக்கு உனக்கு ஏதாவது கமிஷன்னா நான் தரேன்.
முடிச்சிடலாம் சார். கமிஷன்லாம் வேணாம் சார். அந்த மாதிரி ஆசைப்படுற ஆள் நான் கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்ல இடம் இதை பாருங்க. வீடு இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு, கார் இருக்கு, தோட்டம் துறவு இருக்கு.
நல்லா இருக்குது. நாங்கள் பார்த்துட்டோம். மெட்ராஸில் இவ்வளோ பெரிய இடத்த பார்க்கணுன்னா எனக்கு ஆசையாக தான் இருந்தது. அதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு கோடி ரூபாய் எடுத்துக்கணும், புரியுதா?
சரிங்க சார், சரிங்க சார்,
யார் எவருன்னு பார்த்து மரியாதையாக பேசு. வரும்போதே யார் யாருன்னு கேட்குற.
சரிங்க சார். வாங்க சார். இந்த பாருங்க சார், இதெல்லாம் பாருங்க சார். உங்க பிள்ளைங்க வீட்டுல பொண்டாட்டி கிண்டாட்டி எல்லாம் எல்லாம் ஆளுங்க அனுபவிக்கலாம்.
அது நீ சொல்லாத, அதெல்லாம் நீ சொல்லாதம்மா. இடத்த முடிச்சு கொடு.
முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம் சார்.
காலைல பணத்தோட வரும்.
வாங்க சார், வாங்க சார். நீங்க சந்தோஷமா வாங்க சார். ஆஹ் சுத்தி பாக்குறான், சுத்தி பாக்குறான். நல்லா சுத்தி பாக்கட்டும். அடிச்சது லக்கு. ஒரு கோடி ரூபாய் சும்மாவா? போட்டுற மாட்டேன் நானு ஆட்டைய. ஆஹ் போ போ, பாரு பாரு நல்லா. ஆஹ் சுத்தி பார்த்துட்டு வரா வரா வரா. வாடா வா, வச்சுக்கிறேன் உனக்கு அமௌண்ட். ஆட்டைய போட நேரம் நெருங்கிடுச்சு. வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. சுத்தி பாத்தீங்களா?
என்னம்மா சூப்பராக இருக்குதும்மா, செம்மையா இருக்குது.
இடம் நல்லா இருக்கா? அருமையா இருக்கு சார். இந்த ஏரியாவுல நம்ம வீடு மாதிரி எதுவுமே கிடையாது சார். செம்ம வீடு சார் இது.
ஆமாம்மா, கொய்யாக்கானா இருக்குதும்மா, செம்மையா இருக்குது.
சார் நல்லா பாருங்க சார், நார்த்தங்க சார்.
ஐயோ ஐயோ,
இவ்வளவு பெரிய பழம் பழுத்ததுன்னா அருமையா இருக்கும்.
இந்த என்னம்மா?
அப்புறம் ஒண்ணும் இல்ல சார், அட்வான்ஸ் மட்டும் இப்ப கொடுங்க.
ஏய், இந்த இடத்த நான் வாங்கியே ஆகணுமே, இந்த இடத்த வாங்கியே ஆகணுமே,
ரிஜிஸ்டர் புக் பண்ணி நம்ம அழகா ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம் சார். என்ன சார் புலம்பல்? நம்பி கொடுங்க சார், என்கிட்ட நம்பி கொடுங்க.
இந்த இடத்த வாங்கணுமா?
இந்த வீடே உங்களுக்கு தான் சார், எழுதி வச்சிடுறேன் சார் நானு.
மாரியம்மா, கருமாரியம்மா,
மக்க மனசால நம்புங்க சார். சாமி சாமி கும்பிடுறீங்க.
இந்தாம்மா ஐம்பது லட்ச ரூபாய் இருக்குது. வீடு, நிலம், கழனி எல்லாத்தையும் விற்றுட்டு இந்த மெட்ராஸில் நான் வந்து ஒரு பெரிய இடத்த வாங்கணும்னு வந்திருக்கேன்.
சார், வீண் போகாது சார் உங்களோட நினைப்பு. இந்த வீடு உங்களுக்கு தான்.
மீதி மீதி ஐம்பது லட்ச ரூபாய் நாளைக்கு காலையில் பதிவு பண்ணும்போது எடுத்துட்டு வந்து தந்துடுவேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கொடுத்துடலாம் சார்.
இந்த ஐம்பது லட்ச ரூபாய் வச்சுக்கோ. பத்திரம் பத்திரம் பத்திரம்.
சரிங்க சார், சரிங்க சார். இந்த வீடு உங்களுக்கு தான், இந்த பத்திரம் உங்களுக்கு தான் சார்.
காலையில் எத்தனை மணிக்கு வரணும் நான்?
கரெக்டா டான்னு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பத்து மணிக்கு இருப்பேன் சார் நானு.
பத்து மணி.
நான் பத்திரத்தோட வந்துடுறேன். ஆட்கள் எல்லாரும் கூட்டின்னு வந்துடுறேன். ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்துருங்க சார்.
சரிம்மா, நான் வரேன்.
சரிங்க சார். ஆஹா, வெள்ளை வேட்டி கட்டின மாஞ்சா மாக்கா நல்லா மாட்டினா ஐம்பது லட்சம் யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும் சொல்லையா? ஐம்பது லட்சம் வீட்டுல இருந்து ஓனர் வர்றதை காட்டி ஓடு.